Hey hi மக்களே, welcome back to channel. So இன்றைக்கி உங்களுக்கு நான் என்ன காட்ட போகிறேன்னா தேனி வளர்ப்பு வீடியோ தான். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டுக்கு நான் வந்து இந்த கொசுவன் தேனை காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், கொசுவன் தேன் வந்து நம்ம வந்து பெரிய தேனுக்கு வந்த கொசுவன் தேனை வந்து சின்ன பெட்டி ஒன்றில் பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த பெட்டி நம்ம வந்து குயின், பெரிய தேனில் வந்து குயின் உருவாக்க செஞ்ச பெட்டி, அதை யூஸ் பண்ணி தான் பிடிச்சி வச்சுருக்கோம். இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், உள்ளுக்கு கொசுவன் தேன் எப்படி இருக்குது, பானி இதுக்கு சேர்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை மட்டும் இல்லாமல் அப்படியே அங்கிட்டு போனோம்னா பாருங்கள், ஸோ இன்னொரு கொசுவன் தேன் இருக்குது. ஸோ இந்த பெட்டியை நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இது உள்ளுக்கும் தேன் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி, கொசுவன் தேன் எப்படி வந்து தேன் காட்டுது, எப்படி பூச்சி ராட்டு இருக்குது அப்படின்றதையும் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் ஸோ ஓகே, இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டிக் ஒட்டி போயிட்டுருக்கு. அவ்வளோ ஸ்டிக் பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்குன்னு, பிலாபிசன் மாதிரி டைட்டாக ஒட்டியிருக்கு. ஸோ இது இப்போ உங்களுக்கு அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் போகிற வர என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல இப்படி கொடுத்துருக்குது. உள்ளுங்க பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், தேன் வந்து இந்த மூலையில் நீங்கள் பார்க்குறீங்களா, அதுதான் தேன். இங்கே பாருங்கள், இந்த மூலையில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ அது வந்து பூச்சி ராட்டு ஃபுல்லாக. இந்த ஓரத்தில் கொஞ்சோண்டு தேன் இருக்குது, மற்றபடி ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி சீல் பண்ணியிருக்குன்னு. இப்போ நம்ம இதை ஒட்டிடுவோம், பாவம் அது. ஓகே, அது தொந்தரவு பண்ணாமல் ஒட்டியாச்சு ஃபுல்லாக. ஏ ஓகே மக்களை, நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அந்த கொசு தேன் பெட்டி. நான் உங்களுக்கு காட்டினேன் பானி வேறையாக இருக்குது, பூச்சி ராட்டு வேறையாக இருக்குது அப்படின்றத. நம்ம பெரிய தேன் மாதிரி ஒரே ராட்டில் வந்து ரெண்டையும் கட்டாது, இது வந்து செப்பரேட்டாக தான் கட்டும். மற்ற பெட்டி நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட தான் பார்த்தேன். அதை ஓப்பன் பண்ண போனால் பூச்செல்லாம் நிறைய குழம்பிடும், அதில் கூடு உடையும் மாதிரி இருக்குது, நல்லா ஒட்டி இருக்குது. அதனால் அதை நான் ஓப்பன் பண்ணலை. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே ஒன்று காட்டின சொல்லி அதே மாதிரி தான் மற்றதும் இருக்கும் அப்படின்றதுனால மற்றதை நான் காட்டலை. இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து பெரிய தேன் பெட்டி. ஓகே, ஸோ இதையும் பாருங்கள். இன்றைக்கி நம்மகிட்ட வந்து ரெண்டு இருக்குது, இது இல்லாமல் இன்னும் ஒரு மூணு பெட்டி இருக்குது. ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் செஞ்ச பெட்டி இது வந்து. ஓகே, பெரிய பெட்டி ஒன்று. இங்கே பாருங்கள், தேனி வந்து போய்கிட்டு இருக்குது. அப்படியே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்குது இல்லையா, ஸோ அது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த பெட்டி. ஸோ அதுலேயும் வந்து தேனி வந்து போய்கிட்டு இருக்கு, காட்டுறேன்.
இது உங்களுக்கு ஃபுல்லாகவே ராட்டு கட்டியிருக்கும். இது நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓப்பன் பண்ணி.
ஹே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா பெட்டி பின்னாடி வந்து நம்ம நிறைய துப்புராக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அடியில் இருக்கு இல்லையா அடிப்பலகை, அதில் நிறைய வந்து நூலம்படு மாதிரி புல்லாக கட்டியிருக்கு, டஸ்ட் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதை நம்ம ஒதுக்காம விட்டோம்னா புழு வச்சிடும் அடி பெட்டி புல்லாக, அது பிறகு மேலேயும் பரவிடும் அந்த புழு. ஸோ இப்போ வாங்க நம்ம போயிட்டு அதை முதல்ல க்ளீன் பண்ணிடலாம். ஓகே ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடி பாக்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம இப்போ ஒதுக்கணும் இல்லையா, அதில் வந்து குயின் இல்லை அப்படின்றது வந்து அதுக்கு அதுக்கு வந்து விளங்கிருச்சு. எப்படி வந்து அது அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகி குயின் தேடுது அப்படின்னு பாருங்கள். ஸோ குயின் வந்து இந்த பாக்ஸில் இல்லை இப்போ, அதுதான் எல்லாம் வந்து தடுமாறுது. அது இப்போ அப்படியே இதுகளுக்கு தான் வரணும், இதுகளுக்கு தான் குயின் இருக்குது. ஸோ நம்ம அதை அப்படியே இங்கிட்டு வர விட்டுட்டு அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள், இதை தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ணணும். ஸோ அடிப்பலகை இதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இதுலேயும் கொஞ்சம் தேனி இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளுக்கு இந்த இருக்குது ஊற்று எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா புழுகு வைக்காது. ஓகே, ஸோ அந்த தேனி கொஞ்சம் அப்படி போன பிறகு நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு இந்த மேலே உள்ள பெட்டியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ அதில் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஸோ ஓகே மக்கள், இதை நான் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். நம்ம இதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து முன்னுக்கு இந்த குயின் கார்டை போட்டு மறைக்காமல் இருந்தோம்னா கேட்டு போட்டு அதுவாக டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறோம். இல்லாட்டி இந்நேரம் புழுகு வச்சுருக்கோம். நான் வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு சைடுக்கு போட்டு வச்சுருந்தேன், இந்த சைடுக்கு வந்து போட்டு வச்சுருக்கேன். ஃபுல்லாக வந்து ஓப்பனில் தான் வச்சுருந்தேன். அதனால் நிறைய டஸ்ட்டு வந்து அதான் க்ளீன் பண்ணியிருக்கு. அதனால் புழுகு வச்சு இல்லை. ஆனாலும் இந்த ஓரத்தில் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ ஓகே, இப்போ வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிருச்சு. இன்னும் இங்கே கொஞ்சம் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு அடிப்பலகை நம்ம மறுக்க வச்சுட்டு இந்த பெட்டியை தூக்கி அதுக்கு மேலே வச்சு இந்த பெட்டியை தூக்கி அதுக்கு மேலே வச்சிடலாம். ஓகே, இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டணும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் கூடிய சீக்கிரம்.
ஏ ஓகே மக்களே, நம்ம செஞ்ச தேனி பெட்டி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளுக்கெல்லாம் காட்டினே எவ்வளோ தேனி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து யூஸ் பண்ணுற ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஃப்ரேம், ஒரு ஃப்ரேம் வெளியே எடுத்தது இருக்குது, அதை நம்ம உள்ளுக்கு போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு அப்படியே டைலை வச்சு மூடிட்டு நான் உங்களுக்கு வந்து கடையில் விற்கிறதுக்கு இருக்க பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் உள்ள ஃப்ரேம் சைஸையும் காட்டுறேன். ஸோ அந்த பெட்டி எப்படி இருக்குது அப்படின்றதையும் காட்டிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். நான் சொன்னேன் அந்த நாலாடி பெட்டி ஒன்று அடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து நான் நாலாண்டைக்கு ஃபுல் வீடியோ வந்து எடுத்து போட்டுறேன். அன்றைக்கி இன்னொரு ரெண்டு தேனி பெட்டி இருக்குது, அதையும் காட்டுறேன். அது வந்து வீட்டில் செஞ்ச ரெண்டு பெட்டியும். ஓகே, ஸோ இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே ஓகே இப்போ நம்ம வந்து நம்மளோட ப்ரேமை வந்து போட்டுக்கலாம். ஸோ மெதுவாக நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிக்குவோம். தேனீக்கள் கொஞ்சம் இருக்குது, அதை நசுங்காமல் மிக்க நேரம் இருக்கலாம், கடி வாங்கணும். பார்த்தீங்கன்னா லேசாக ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு அதில் வந்து நம்ம ப்ரேமை வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ நான் வந்து மெதுவாக வந்து இதை போட போகிறேன். ஓகே, ரைட், ஓகே.
ஓகே, நம்ம வந்து பிரேமை சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது இந்த மாதிரி மூடிடுவோம். ஒரு தேனி நசுங்கப்பட்டாலும் நம்ம வந்து ஃபுல்லாக கடி வாங்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ரைட் மக்களை பெட்டியில் பார்த்தீங்கன்னா அடிப்பலகை தான் மெயினாக புழுகு வைக்கும். ஸோ அடிப்பலகை நம்ம வந்து ஃபுல்லாக ஓப்பனில் வச்சுருந்தோம், என்ட்ரன்ஸ் ஓப்பனில் வச்சுருந்தனால அடிப்பலகையில் புழுகு இருக்கலை. ஆனாலும் இங்கே பாருங்கள், நான் மேலே மூடி வச்சுருந்தேன் அந்த கவர், இதில் வந்து வென்டிலேஷனுக்காக சின்ன நெட்டுன்னு கொடுத்துருந்தேன். அதில் இந்த பலகைக்கு ஓரத்தில், இந்த கார்ட்போர்டுக்கு ஓரத்தில் உள்ள துண்டில் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து தேனி கட்டுற மிளகு தேவையில்லாத இடத்துல அடைச்சிரும். அது அந்த இடத்துல வந்து டெவலப் ஆகி இருக்குது. பாருங்க, காட்டுறேன் புழு வந்து பார்த்தீங்கன்னா புழு உங்களை நான் எடுத்து காட்டுறேன். அதை பாருங்க. ஸோ இந்த புழு இங்கே பாருங்கள், இந்த நெட்டுள்ளுக்கால பூந்து உள்ளுக்கு போயிடும். ஸோ அப்படி போயிருச்சுன்னா அது என்ன பண்ணுவோம்னா போயிட்டு தேன் ராட்டில் வந்து கூடு கட்டிடும். அப்படி கட்டின கை ஃபுல்லாக முழு தேனி பெட்டியும் டேமேஜ் ஆயிரும். அது பிறகு தேனி வந்து அதை விட்டுட்டு போயிடும். ஸோ உங்களை பார்த்த விலங்கு மக்கள் இந்த இருக்குது. இதுதான் இது இந்த இது முட்டை உங்களுக்கு ஃபுல்லாக புழு தான் இருக்கும். இந்த இந்த ஓரத்துலையும் இருக்குது பாருங்கள். இந்த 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 புழு இருக்குது இந்த. ஸோ தேனி வளர்ப்பில் உள்ள பெரிய பிரச்சனை இதுதான், இந்த இந்த புழு வைக்கிறது. ஸோ ஒழுங்காக நம்ம வந்து பெட்டியை துப்புரவு பண்ணாமல் இதை மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சுன்னா புழுகு வச்சு பெட்டியே வீணாக போயிடும். மொத்த தேனியும் வந்து பெட்டியை விட்டு போயிடும். ஸோ நம்ம பெட்டியில் இப்போ நான் இரவு துப்புராக்கினேன். இன்னொரு ரெண்டு நாள் கழித்து ஃபுல்லாக பெட்டியை எடுத்து பார்க்க வரும்னு நினைக்கிறேன், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. புல்லுக்கு தேனி பூச்சி நிறைய இருக்குனால ராட்டெல்லாம் வச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஆனாலும் அந்த பிரேமுக்கு மேலே ரெண்டு மூணு புழுகு நான் கண்டேன். அதனால் உள்ளுக்கு என்ன நிலைமையில் இருக்க தெரியல. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொலித்தீன் போட்டு மூடிட்டேன், இந்த போர்டை வந்து ஒதுக்கிட்டேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு இன்னொரு டூ டேஸில். ஓகே, ஸோ அடுத்தது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த பெட்டி, அதை நான் உங்களுக்கு வந்து திறந்து காட்டிடுறேன். அது எந்த நிலைமை இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதில் தேன் இருக்குதா, தேன் பூச்சி இருக்குது, ஆனால் தேன் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே மக்களே, அதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து தேனி வந்து தேன் கட்டி இல்லை. ஸோ மேத்துண்டை நம்ம வந்து ஒதுக்கிட்டு, இந்த துண்டு வந்து ஒதுக்கிட்டு கீழே ப்ரூட் பாக்ஸ் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து மூடியை கொண்டு போயிட்டு மூடிக்கிடுவோம். ஓகே, ஸோ இது வந்து தேனி நசுங்காமல் மெதுவாக வச்சுட்டேன். இப்போ அப்படியே போயிட்டு பார்ப்போம். இது இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டியிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பிரேம் கட்டியிருக்கு. ஆறாவது பிரேமே வந்து கட்டிக்கிட்டு இருக்குது. ஓகே, ஸோ இதை படி இப்போ மூடி வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா அடிப்பலகை கொஞ்சம் துப்புரவை பார்த்துடலாம்.
ஓகே, ஸோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது. அடிப்பலகையில் வந்து ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை, அப்படி வச்சு கயிறை போட்டு கட்டி மூடி வச்சிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு டூ டேஸில் புதிய ஒரு வீடியோவோடு சந்திக்கலாம். நம்மளோட நாலடி பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரிவீல் பண்ணுறேன். இன்னும் ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது, இதை விட பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம பனியை வச்சுருக்கோம், அதுலேயும் வந்து தேனி வந்து வந்திருக்கு. ஸோ அதில் எத்தனை ராட்டு கட்டியிருக்கு அப்படின்றது எல்லாமே அடுத்த வீடியோவில் வந்து வந்துடும். ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன்.